Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு எதிராக பொதுமக்களிடையே எழுந்திருக்கக்கூடிய கோபத்தையும் எதிர்ப்பையும் மடைமாற்ற பிற மாநிலங்கள்ல இருக்கிற கூட்டணி கட்சியினரையும் துணை சேர்த்து இன்று ஒரு மெகா நாடகம் அரங்கேற்ற திட்டமிட்டிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின் அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று காலை பத்து மணியில கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தொகுதி மறுவரையறைக்கு எதிராக முதல்வர் மு க ஸ்டாலினின் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தை இன்றைக்கு கூட்டியிருக்காரு. சென்னை கிண்டியில உள்ள கிராண்ட் சோழா நட்சத்திர ஹோட்டல்ல இந்த கூட்டம் காலை பத்து மணிக்கு தொடங்கி பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெறுது. இந்த கூட்டத்துல பங்கேற்க கேரள முதல்வர் பினராயி விஜயன், கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆகியோர் வருகை தந்திருக்காங்க. தொகுதி மறுவரையறைக்கு எதிராக திமுக நடத்தும் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு நாடகம் அப்படின்னு பாஜக தலைவர்கள் விமர்சித்துட்டும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தமிழகம் முழுக்க பாஜக சார்பில் இன்றைக்கு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சியில தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்குது. ஊழல் இல்லாத துறைகளே இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் நடந்துட்டு வருது. சாமானிய மக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் கூட பாதுகாப்பு இல்லாத நிலையில தமிழகம் தாழ்ந்து போயிருக்கு. படுகொலைகள் நடக்காத நாளே இல்ல, பாலியல் குற்றங்கள் நிகழாத நகரமே இல்ல அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இவற்றை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காம தினந்தோறும் விளம்பர ஷூட்டிங் நடத்தி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு அண்ணாமலை. தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு எதிராக பொதுமக்களிடையே எழுந்திருக்கக்கூடிய கோபத்தையும் எதிர்ப்பையும் மடைமாற்றத்திற்காக தான் பிற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கூட்டணியினரை துணை சேர்த்து இன்று ஒரு மெகா நாடகம் அரங்கேற்று திட்டமிட்டிருக்காரு. ஸ்டாலின் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மத்திய அரசு எந்த அறிவிப்புமே வெளியிடாத நிலையில ஒரு கற்பனையான பயத்தினை உருவாக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. கர்நாடக அரசிடம் காவிரி நீரை திறந்துவிட சொல்ல முதல்வர் ஸ்டாலினுக்கு வாய் வரல. மேகதாது அணைய கட்டியே தீர்வோம் அப்படின்னு சொன்ன கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாருக்கு தான் பாட்டு பாடி வரவேற்கிறது திமுக. முல்லை பெரியார் அணையில ஆண்டாண்டு காலமா தமிழகத்திற்கு துரோகம் செஞ்சுட்டு வர கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசு தென்கட்சி மக்களுக்கு பயன்படும் செண்பகவள்ளி அணையிலும் தொடர்ந்து பிரச்சனை மட்டுமே செஞ்சுட்டு வர கேரள மாநிலம் இவங்களையும் கைகோத்திருக்கு தமிழக அரசு. இது தவிர தமிழகத்துல கோவை, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி அப்படின்னு எல்லை மாவட்டங்கள்ல இருந்து கனிம வளங்கள் அனைத்தும் கேரள மாநிலத்திற்கு கடத்தப்படுகின்றன. கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஐந்து முறை கேரளாவிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் சாதித்தது என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அரிசி, பருப்பு, காய்கறிகள் என அனைத்தையும் பெற்றுவிட்டு பதிலுக்கு கேரள மாநிலம் நமக்கு திருப்பி தருவது மருத்துவ கழிவுகளும் இறைச்சி கழிவுகளும் தான். கேரள அரசு ரெண்டு நாட்களுக்கு முன்பா அங்க இருக்கக்கூடிய திருநாய்களை கொண்டு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல விட்டுட்டு போயிருக்காங்க. இவை அனைத்தும் கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு தெரியாமையா நடக்குது? இப்படி தமிழகத்தை ஒரு குப்பை கிடங்கா பார்க்கும் கேரள முதல்வருக்கு தான் சிவப்பு கம்பளம் விரிக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின்.
தொடர்ந்து தமிழக மக்களுக்கும் தமிழகத்திற்கும் எதிராக செயல்படுபவர்களை வச்சுதான் தனது அரசியல் இருப்பை காட்டிக்கொள்ள துடிக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. தனது இந்த கூட்டணி கட்சியினருக்காக தமிழக மக்கள் நலனுக்கு விரோதமாக செயல்படும் ஸ்டாலினை கண்டித்து இன்று பாஜக சார்பில் கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. காலை பத்து மணிக்கு பாஜகவினர் தங்களது வீட்டு முன்பாக நின்று தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் கர்நாடக, கேரள மாநில தலைவர்களுக்கு சிகப்பு கம்பள வரவேற்பளிக்கும் முதல்வர் ஸ்டாலினை கண்டித்து கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் அப்படின்னு அண்ணாமலை தெரிவித்திருக்காரு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.